கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். varan அறிமுகம். பதிவு எண் GK5056. பெயர் கோகுல். Royal. படிப்பு B.E mechanical. வயது 31. கொங்கு வெள்ளாள கவுண்டர். கண்ணன் குலம், ராகு கேது ஜாதகம், தனுசு ராசி, மூலம் நட்சத்திரம். தொழில் விவரம் சாப்ட்வேர் டெவலப்பர். மாத வருமானம் 1,75,000. சொத்து விபரம் சொந்த வீடு இன் கோவை, இடம் வாடகைக்கு விடப்பட்டுள்ளது. காலி சைட் 2. வாடகை 1 லட்சம். சொந்த ஊரில் 40 ஏக்கர் தோட்டம் மற்றும் காடு. பைனான்ஸ் வருமானம் 5 லட்சம். எதிர்பார்ப்பு நல்ல பெண், நல்ல குடும்பம், வேலையில் உள்ள varan. மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது ganeshkongumatrimony.com வெப்சைட்டில் பதிவு எண் 5056 இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.